ஒளி வீரனும் ஓசையின் ரகசியமும். நிழலன் தோற்கடிக்கப்பட்ட பிறகு மாயாபுரியில் வண்ணங்கள் மட்டுமல்ல, ஓசைகளும் கொண்டாட்டத்தில் இருந்தன. பறவைகளின் கீதம், ஆற்றின் சலசலப்பு, குழந்தைகளின் சிரிப்பொலி என அனைத்தும் சேர்ந்து வாழ்வின் சங்கீதத்தை இசைத்தன. கதிரவனும் மாயாவனும் அந்த இனிய ஓசையில் தங்களை மறந்திருந்தனர். ஆனால் அந்த சங்கீதம் மெல்ல மெல்ல மௌனமாகியது. ஆற்றின் சலசலப்பு நின்றது, காற்றின் ஓசை அடங்கியது, குழந்தைகளின் சிரிப்பு காற்றில் கரைந்தது. மாயாபுரியை ஒரு விசித்திரமான கனமான மௌனம் சூழ்ந்தது. மாயாவா, இது இயற்கையான அமைதி அல்ல, இது உயிரற்ற மௌனம் என்றான் கதிரவன். மாயாவன் மாயாபுரியின் அனைத்து ஓசைகளுக்கும் ஆதாரமான சங்கீத அருவியை சுட்டிக்காட்டினான். பிரச்சனையின் மூலம் அங்கேதான். அருவியின் அருகே மௌனன் என்ற ஓசையசுரன் இருந்தான். அவன் பஞ்சு போன்ற ஒலியை உறிஞ்சும் உடலைக் கொண்டிருந்தான். அருவியின் இசையை அவன் தன் உடலில் ஈர்த்து அதை ஒன்றுமில்லாத மௌனமாக மாற்றிக் கொண்டிருந்தான். மாயாபுரியின் ஆன்மாவை திருட உனக்கு எவ்வளவு தைரியம் என்று கதிரவன் ஒளி வீரனாக மாறினான். அவன் ஒளிவாளை வீசியபோது அது காற்றை கிழித்துச் சென்றது. ஆனால் ஸ்விங் என்ற ஓசை மட்டும் கேட்கவில்லை. ஒளி வீரன் மௌனனை தாக்கினான். ஆனால் அவன் வாள் மௌனனின் உடலை தொட்டபோது எந்த சத்தமும் எழவில்லை. மௌனன் சிரித்தான். ஆனால் அந்த சிரிப்புக்கு கூட ஓசை இல்லை. ஹாஹா, ஒளியால் ஓசையை உருவாக்க முடியாது. உன் வீரம் இங்கே செல்லாது. வீரனே, நிறுத்து. உன் பலம் ஒளியில் உள்ளது. ஆனால் இவனின் பலம் மௌனத்தில் உள்ளது. ஓசையை இழந்த இடத்தில் உன் ஒளி சக்திஹீனமானது என்று மாயாவன் விளக்கினான். அப்படியானால் மௌனத்தை எப்படி வெல்வது என்று கதிரவன் கேட்டான். மாயாவன் புன்னகைத்து, ஒரு பெரிய புயலை உருவாக்க வேண்டாம், ஒரு சிறிய துடிப்பை உருவாக்கு. உலகின் முதல் ஓசையை நினைவு கூர் என்றான். ஒளிவீரன் தன் வாளை மறைத்து கண்களை மூடினான். அவன் தன் கவனத்தை உள்நோக்கி திருப்பினான். அவன் காதுகளில் அவனது சொந்த இதயத்தின் லப் டப் என்ற மெல்லிய ஓசை கேட்டது. அதுதான் வாழ்வின் அடிப்படை இசை. கதிரவன் அந்த இதய துடிப்பின் தாளத்தை மெதுவாக வெளிப்படுத்தினான். அது ஒரு ஆயுதமாக அல்ல, ஒரு அழைப்பாக ஒலித்தது. அந்த தாளம் மாயாபுரியின் நிலத்தில் பரவி ஒவ்வொரு உயிரின் இதய துடிப்புடனும் இணைந்தது. வேண்டாம், இந்த தாளத்தை என்னால் மௌனமாக்க முடியவில்லை என்று மௌனன் ஓசையின்றி அலறினான். வாழ்வின் ஒன்றுபட்ட அந்த தாள ஓசை அவனது மௌனத்தை உடைத்தது. அவன் மெல்ல மெல்ல காற்றில் கரைந்து போனான். சங்கீத அருவி மீண்டும் தன் பாடலை இசைத்தது. உண்மையான சக்தி என்பது உரத்த சத்தத்தில் இல்லை, அது வாழ்வின் ஒன்றுபட்ட தாளத்தில் இருக்கிறது என்பதை கதிரவனும் மாயாவனும் அன்று உணர்ந்தனர். மாயாபுரி மீண்டும் தன் வண்ணமயமான இசையால் நிறைந்தது.